Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். We wish you a happy new year. இந்த வருடம் முழுவதுமாக, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதுமாக ஆண்டவர் உங்களை விசேஷ விதமாக வழி நடத்துவாராக. ஒரு புது பலன் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை தாங்கும். அதை தான் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பாருங்க, ஆண்டவர் அருமையான ஒரு வசனத்தை இந்த ஆண்டின் துவக்கத்திலே நமக்கு காண்பிக்கிறார். என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு புது பலனை கர்த்தர் தருகிறார். அந்த பலன் நமக்கு என்ன செய்யும்? த்ரூ அவுட் the year நம்ம கூட இருந்து நம்ம எ-, நம்ம என்ன பண்ணாலும், நம்ம எவ்வளோ ஓடணுமோ அந்த ஓட்டத்தை ஓடுவதற்கான பலனை தரும். அதுல ரொம்ப அழகாய் ஒரு வார்த்தை இருந்தது, அவர்கள் ஓடினாலும் இலை இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஸோ இந்த ஆண்டு முழுவதும் நம்ம என்னெல்லாம் சாதிக்கணும், என்னெல்லாம் செய்யணும், கர்த்தருக்காக, குடும்பத்திற்காக, மற்றவர்களுக்காக எவ்வளோ உழைக்கணும், நம்ம கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு ஒரு புது பலனை கட்டளையிட போகிறார். ஸோ ஐயோ இதுக்கு மேல என்னால ஓட முடியல, இவ்வளோதான் என்னால முடியுது அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லாம நாம செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் நாங்க நமக்கு போதுமான பலனை இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு தரப்போறார். அதனால கர்த்தர் உங்க கூட இருக்க போறார். இந்த ஆண்டு முழுவதும் விசேஷ விதமா நம்மளை வழி நடத்த போறாரு. சோர்ந்து போகாம இளைப்படையாம நம்ம செயல்படுவதற்கு கர்த்தர் நம்மளோட இருக்க போறாரு. God bless you all.